உறவுகள், நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நைட்டு வந்து நேற்று நைட்டே வந்து எங்கள் ஐடி வந்து வாமிட் பண்ணிட்டா. அதுக்காக அவளுக்கு வந்து டின்னர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நைட்டு வந்து பிஸ்கெட்டும் வாழைப்பழம் தான். அது என்ன ஊட்டுறாங்க. ஏன்னா இப்போ வந்து அவள் சாப்பிடல. அதுக்காக இப்போ ஐடிமா எழுந்துருங்க, ஏந்து உட்காந்து சாப்பிடுங்க, ஏந்துருங்க ஐடி, ஏந்துருமா ஏந்துரு.
ஏழு ஏழு சிட் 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 சிட்.
அதெல்லாம் ஆனால் சொல்கிற பேச்சு கரெக்டாக கேட்பாங்க அவள். பாருங்கள், நைட்டு வந்து இப்போ தான் அவளுக்கு வந்து பிஸ்கெட்டும் வாழைப்பழம் ஊட்டுறாங்க. அழகாக அதெல்லாம் காட்டுவா பாருங்கள். ஆ காட்டுமா, காட்டு. ஆ அவளுக்கு என்ன நேற்று வந்து உடம்பு சரியில்லை கொஞ்சம். அதுக்காக வந்து சரி நைட்டு ஏன்னா சாப்பாடு வந்து ஜீரணம் ஆகலை போல், சாப்பிட்ட உடனே கொஞ்சம் நேரம் வந்து வாமிட் பண்ணிட்டா.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
அதுக்காக நாங்கள் வந்துட்டு
சரி சரி ஏழு சிட் சிட்.
அதுக்காக வாழைப்பழம் அவள் ரெகுலராக வந்து வாழைப்பழம் சாப்பிடுவா. அதால் இப்போ தான் வாழைப்பழத்தையும் பிஸ்கெட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். ஐடிமா ஐடிமா அவள் பேர் வந்து, ஆனால் அவள் சின்ன வயசுலேருந்தே அவளை நாங்கள் வந்து வேறு எதுவும் சொல்லியும் கூப்பிட்றதில்ல, ஐடின்னு தான் திரும்புவாள்.
அங்கே பார்.
செயின் போட்டு வச்சுருக்கேன்னு தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா நாங்கள் வந்து ரெண்ட் ஹவுஸில் இருக்கோம். அதால் பாதுகாப்பை கருதி தான் நாங்கள் செயின் போடுறோம். மற்றபடி மேலே வாக்கிங் விடுறப்பெல்லாம் நாங்கள் எப்போவுமே ரெகுலராகவே வந்து செயினெல்லாம் கட்டிட்டு தான் வாக்கிங் விடுவோம். இது எல்லாருடைய பாதுகாப்பு தான். மற்றபடி இவள் கடிக்க மாட்டா. இவள் என்ன குழந்த மாதிரி நாங்கள் வளர்க்குறோம், அதான் இவள் கடிக்க மாட்டா. பாருங்கள், அவள் அந்த கரெக்டாக அந்த பிஸ்கெட் எடுத்துகிட்டு போனோடனே கரெக்டாக அவள் வந்து அவளே வந்து வாயை திறப்பா. ஐடிமா ஆ காட்டுங்க, ஆ காட்டு. ஐடிமா ஆ காட்டுங்க. அங்கே பாருங்க, அவளுக்கு ஏன்னா அவளுக்கு பிடிக்கும் அது. நீங்கள் யாருன்னா அந்த மாதிரி உங்கள் டாகுக்கு வாழைப்பழம் ஊட்டிருக்கீங்களான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இவன் வந்து ஒரு மாத குழந்தையிலேருந்தே வாழைப்பழம் பிரியர். இவ வாழைப்பழம் தான் சாப்பிடுவா இவ. அதேமாதிரி பிஸ்கெட் வந்து மேரிகோல்டு தான், வேறு எதுவும் நாங்கள் கொடுக்குறது இல்லை. எல்லாம் கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுக்காக மேரிகோல்டு மட்டும். ஏன்னா குழந்தையிலேருந்தே இவளுக்கு வந்து நாங்கள் உப்பு, சர்க்கரை, புளிப்பு, காரம் இதெல்லாம் அறுசுவைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் பாதி சேர்க்கறதே இல்லை இவளுக்கு. ஏன்னா இவளுக்கு வந்து என்னென்னா முடி தான் அழகு, அந்த முடி கொட்டிடும் அப்படின்றதுக்காக சரி டாக்டரும் வந்து சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு உப்பு போடாமையே கொடுங்க ஃபுட்டெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் கொடுப்போம். சிக்கன் கொடுக்குறப்ப கூட உப்பு போடாமல் வேக வச்சு தான் ரைஸில் போட்டு பிசைஞ்சு கொடுப்போம். ஐடிமா இன்னும் என்ன சாப்பிடாம இருக்கீங்க? சாப்பிடுங்க. உட்காந்துருக்க ஸ்டைலில் பாருங்களேன், அப்படி அப்படி தான் உட்காருவா. அப்படி தான் உட்காந்து அப்படியே வாயில் அப்படியே பிஸ்கெட்டை தண்ணியில் நினச்சி, இதோ தண்ணி வச்சுருப்பாரு, அந்த தண்ணியில் நினச்சி அழகாக அப்படியே ஊட்டுவார். அப்படியே ஸ்டைலாக காட்டும் அந்த அம்மா, அப்படியே நக்கிடும் கையெல்லாம். அதெல்லாம் குழந்த வந்து பொறுப்பாக அமைதியாக காட்டுவா.
பிஸ்கெட்லாம்
இவளுக்கு என்னென்ன அந்த தடவி கொடுக்கணும், தடவி கொடுத்தா ரொம்ப பாருங்கள். அவள் கிட்ட எடுத்துகிட்டு போகலாம், அவளே வந்து குனிஞ்சு என்னன்னா அவளே சாப்பிட மாட்டா. அதை வந்து எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம கை கிட்ட எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே அவளே வந்து கிட்ட வந்து தலையை குனிஞ்சு சாப்பிட்ருவா. ஏன்னா அவளுக்கு பிடிக்கும். அவளுக்கு ஐடிமா இந்த இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதோ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்ன உட்காந்துட்டீங்க?
அங்கே பாருங்க.
குழந்தை கால் வலிக்குதா? சாப்பிட்ருங்க.
அவள் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டாங்களா, இப்போ படுத்துகிட்டே கொஞ்சம் அப்படியே படுத்துகிட்டே கொஞ்சம் ஊட்டிப்பா. ஏன்னா ரொம்ப நேரம் உட்கார மாட்டா. அவள் கொஞ்சம் படுத்துகிட்டே பாருங்கள், கொஞ்சம் படுத்துகிட்டே அதெல்லாம் சாப்பிடும். ஆனால் நல்ல குழந்தைங்க உண்மையாகவே. நான் எங்கள் டாகுன்னு நாங்கள் சொல்லலை, பொதுவாகவே வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கிறத விட இவன் கொஞ்சம் செல்லந்தான். என்னென்னா ரொம்ப யாரையும் வந்து காயப்படுத்த மாட்டாள். இன்னும் இன்னும் பாப்பா சாப்பிடல, இன்னும் ஒரு பழ ஒரு வாழைப்பழம் பேலன்ஸ் இருக்கே, ஒன்று தான் சாப்பிட்ருக்கீங்க, பிஸ்கெட் இன்னும் கொஞ்சம் இருக்குது.
இதோ இப்போ சாப்பிடுவா, இதோ இப்போ சாப்பிடுவா.
இந்த சீக்கிரம் சாப்பிட்ரு. இங்கே பாருங்கள், இங்கே ஐடிமா இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள்.
அங்கே பார், அங்கே பார், அங்கே பார், Abi பார், Abi பார், அங்கே பார்.
இந்த ஆ ஓகே ஓகே சாப்பிட்ரு சாப்பிட்ரு பட்டு. ஆ அப்படி அதே அது ஓகே, அப்படி தான் சாப்பிட்ணும். சாப்பிட்டா தானே நைட்டு தூங்க முடியும்.
கொஞ்சம் பழம் சாப்பிடு.
பழம் பழம் பிரிக்கிறாரு. பிரிச்சுட்டு அப்படியே ஊட்டுவார்.
நல்லா கரெக்டாக உட்காந்து சாப்பிடு.
அழகாக அழகாக உட்காந்து காட்டுறா பாருங்க. அழகாக இப்போ தான் இப்படி தான் உட்காருவா எப்போவுமே வந்து சாப்பிட்ற டைமில் இந்த மாதிரி ஊட்டினா அழகாக காட்டுவா. அவளுக்கு அந்த ஊட்டுறது ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த அம்மா எடுத்து சாப்பிட மாட்டாங்க ரைஸு. ஒன்லி இந்த சிக்கன் போட்டு நம்ம ரைஸ் வைக்கிறோம், பெடிகிரி ரைஸ் போடுறோம் அப்படின்னா தான் அவளே சாப்பிடுவாள். மற்றபடி இந்த பழம் பிஸ்கெட்லாம் வந்து இவளுக்கு ஊட்டணும், ஊட்டினா தான் சாப்பிடுவாள்.
இந்த தயிர் சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் ஓட்டும்.
தயிர் சாதம் கூட இவள் சாப்பிட மாட்டா, ஆனால் ஊட்டி விட்டால் சாப்பிட்ருவா. அதே மாதிரி இவளுக்கு ரொம்ப பிடிச்சது ஆப்பிள் ஜூஸுங்க.
இந்தாம்மா, இந்த தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி, இந்தா இந்தா
அந்த டப்பி எடுத்துகிட்டு வரும்போதே குதிப்பா, ஆப்பிள் ஜூஸ்னால் சாப்பிட்ருவா. அவள் ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு.
இந்தா.
அதை சாப்பிட்டோடனே தண்ணி குடிப்பா. தண்ணி குடிக்கிறா பாருங்க, சாப்பிட்டாச்சு, இப்போ தண்ணி குடிக்கிறா.
அங்கே பார்.
எங்கள் ஐடியா யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் ஐடிக்காக ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அதே மாதிரி டாகு பற்றி இம்பார்ட்டன்ட் சில முக்கியமான தகவலாக இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்கள். Thank you. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாழ்க வளமுடன்.